வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. அக்ஷரா அண்ணாமலை யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்க்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த அக்ஷரா அண்ணாமலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா ஜோதிட தகவல் நிறைய அதுல வருது. அவங்க எவிங்க ராசிக்கு பல ஜோதிட ஆசான்கள் பேசுறாங்க. அப்போ அதுல உங்க ராசிகளுக்கு உண்டான எல்லா நல்ல வளமும் குணமும் உள்ள பலன்கள் கிடைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எனது பெயர் குரு மணிகண்டன், பாலக்காடு, கேரளா. நான் இந்த ஜோதிட துறையில ஒரு 25 வருஷமா பயணிக்கிறேன். அதுல 20 வருஷமா கேரள முறைப்படியும் தமிழ்நாடு முறைப்படியும் ஜாதகம் பார்த்துட்டு வர்றேன். ஜாதக முறையில எல்லா முறையும் எண் கணிதம், பெயரியல், பாரம்பரியம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படிங்கிற கேரள முறைப்படியும் தமிழ்நாட்டு முறைப்படியும் எல்லா முறையிலையும் பார்க்குறோம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிட கருத்துக்கள், சந்தேகங்கள் எல்லாம் வேணும்னா முன்பதிவு செய்து கட்டண முறையில ஜாதகம் பார்த்துக்கலாம். அப்போ இப்போ 12 ராசிக்கும் பிப்ரவரி மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதல் ராசியாக மேசம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசம் ராசிக்கு பொதுவான பலாபலனாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு கடினமான சூழ்நிலையில கடந்து செல்லக்கூடிய மாதமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேசம் ராசிக்கு 10, 11 கூடிய சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் 12இல் இருக்கிறார். அப்போ அவர் அந்த மேசம் ராசிக்கே 12இல் இருக்கிறார். அதனால் வீண் விரயங்களும் வீண் செலவுகளும் வரும். அந்த ராசி தான் தலைவன் ராசி அப்படிங்கிறதுனால தலைமைன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொறுப்புகளிலும் சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கவனக்குறைவா இருந்தா நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திப்போம். அதே மாதிரி இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் அந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது மேசராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் மகரத்திலேயே போய் இருக்கிறார்கள். செவ்வாய் உச்சமாக இருந்தாலும் 10இல் போய் இருக்கிறார். அதனால் எதிர்பாராத விதமாக கடனாளியாகும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சூழ்நிலைகள் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு கடன் எதுக்காக வாங்குறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினா நல்லது. ஏன்னா அவர் தான் 11ஆம் அதிபதியாக வருவதால் பாதகாதிபதி 12இல் போயிருக்கிறார் அப்படின்னா வெளியூர் சென்று வரக்கூடிய விஷயங்களில் ஏமாற்றங்கள் வரும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. பிப்ரவரி மாசத்துல வெளியூர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ வெளியூர் போறதோ வரதோ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அமைப்பு இருக்கு.
அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயங்கள், அதே மாதிரி உங்க மூத்த உறவுகள், இவங்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். படிக்கும் குழந்தைகள் நல்ல அந்த நேரம் காலம் அப்படிங்கிறத தவற விடாம முறையான அணுகுமுறையில படிக்கணும். புஸ்தகமும் கையுமா தான் இருக்கணும் மார்க் எடுக்கணும்னா. அப்போ நல்ல விதத்துல படிக்கணும். ஏன்னா இந்த வருஷமெல்லாம் இனி பிப்ரவரி மாசம் முடிஞ்சது அப்படின்னாவே எக்ஸாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால கண்ணும் கருத்துமாக படித்தாலே எண்ணும் எழுத்தும் கரெக்ட் சரியாக வரும். கண்ணும் கருத்துமாக படித்தாலே எண்ணும் எழுத்தும் சரியாக வரும். அதற்கு எண்கள்னு சொல்லக்கூடிய மதிப்பெண்களும் நம்ம சரியான முறையில எடுக்க முடியும். அப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த தொழிலுக்காக எதிர்பார்த்து இப்போ லோன், அதாவது பேங்க் மூலியமா லோன் வாங்குறது, இல்லை ஏதாவது சீட்டு நாட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி முயற்சிகளுக்கெல்லாம் ஒரு வெற்றியான மாதமாக பிப்ரவரி மாதம். தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய மாதம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சரியான முறையா அப்படிங்கிறத நாம சரியான முறையில நல்லா யோசிச்சுக்கணும். யோசனை செய்யாம செய்யக்கூடாது. அதே மாதிரி பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாதம் தான். அதாவது எதனால் அப்படி ஒரு தெய்வ வழிபாட்டுக்கோ, ஒரு குடும்ப உறவினரை சந்தித்து வர்றதுக்கோ, குடும்ப உறவுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலமாகவோ கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு மருத்துவம் தேடக்கூடியவங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதாவது மோசமான நபர்களை கண்டுபிடித்து அவர்களிடம் இருந்து பிரிந்து நிற்கக்கூடிய நல்ல ஒரு சூழல் தரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாகவும் பெண்களுக்கு இருக்கும். அதாவது கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுல வந்து சிரத்தை வேணும். நல்ல, அதாவது நம்ம ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி, அதிகாரம் பண்ணுவதற்கு முன்னாடி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது சரியானதா என்று யோசித்து செய்யும் பொழுது வீட்டில் வாக்குவாதங்கள் தவிர்க்கப்படுகிறது. ஏன்னா வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலையை நாம் எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்னா, நாம ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மேசராசி அன்பர்கள் முடிவு பண்ணி பேசுறப்போ வெற்றி பெறாங்க. அப்போ அவங்க நினைத்த காரியத்தை நடத்த முடியுது. அப்போ அதுல முயற்சி பண்ணுனா நல்லது நடக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கும் முதியவர்கள், அப்பா அம்மா, மாமனார் மாமியார், அவர்களுக்கு தங்களால் இயன்ற நன்மைகளை செய்யலாம், ஒரு உதவிகளை செய்யலாம். காலையில டீ காப்பி எடுத்து கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். நம்ம சாப்பிட்றப்ப நம்ம கூட இருந்தோம்னா சோறு போட்டு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு அவங்ககிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்றப்போ, ஏன்னா சனி பகவான் 12ல் இருந்தால் சனி பகவான்ங்கிறது வயதானவர்னு அர்த்தம். அந்த வயதானவர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது உங்களுக்கு அனுகிரகமான காரியங்கள் எல்லாம் நடக்கும், நல்லா இருக்கும். அப்போ இந்த மேசராசி அன்பர்களுக்கு பரீட்சை அப்படின்னு, அதாவது கவர்மெண்ட் உத்தியோகம் பரீட்சை அப்படின்னு எழுதும் பொழுது அந்த பரீட்சை எழுதுவதற்கு ஒரு உகந்த காலமாக இந்த பிப்ரவரி மாத காலங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனா அதுக்கு முன்னாடி அதாவது வயதானவர்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் மறக்காம வாங்கிக்கிங்க, அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த முயற்சியில போன மாசம் வரைக்கும் ஒரு நம்பர், அதாவது ஒரு மார்க்ல போயிடுச்சு, 2 மார்க்ல போயிடுச்சு, 4 மார்க்குங்கிற அந்த ஸ்ரத்தை அவங்க அனுகிரகத்தால உங்களுக்கு அந்த அறிவுபூர்வமான சிந்தனைகளை வேலை செய்ய வைக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னு சொல்லக்கூடிய எக்ஸாம், அதாவது அதே மாதிரி வெளியுறவு தொடர்புக்கு சம்பந்தப்பட்ட எக்ஸாம், இந்த மாதிரி பரீட்சைகள் எல்லாம் எழுதுறப்ப உங்களுக்கு பல பரீட்சையாக இருக்காமல் பலன் தரும் பரீட்சையாக மாறும். இந்த மாதம் உங்கள் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கருப்பண்ண சுவாமி வழிபாடு, அதாவது 18ஆம் படி கருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா உங்களுக்கு 11ல போய் புதனும் ராகுவும் அமைகிறாங்க. அப்போ 18ஆம் படி கருப்பு அப்படின்னு 18ஆம் படி கருப்பு சாமிக்கு உங்களால் முடிந்த ஒரு பூஜை கொடுத்து வழிபாடு செய்வது, படி ஏறி இறங்குவது, வீட்டிலேயே இருந்தாலும் வீட்டில் மாடிப்படி ஏறி இறங்குவது, மாடிப்படி இல்லாதவர்கள் ஏணிப்படி ஏறி இறங்குவது, ஏணிப்படி இல்லாதவர்கள் படி வரைவது, ஏணி வரைவது, ஏணி படி வரைவது, இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை செஞ்சுட்டே வந்தா அவங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு வெற்றியை சாதித்து கொடுக்கும் என்று சொல்லி மேச ராசிக்கு சிறப்பான எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும் இந்த மாதம்னு சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.